ஹலோ ரைடர்ஸ், நான் உங்கள் மோட்டோ விஜய் விஜி. நான் ஊரில் இருக்கும்போதே பார்த்தோம்னா எனக்கு வந்து பூனை பராண்டி விட்டுருச்சு. ஆஹ் நான் லடாக் கிளம்புறதுக்கு முன்னாடியே அங்கேயே மூணு ஊசி போட்டேன். சரி, அப்புறம் வந்து இருபத்தி அஞ்சாந்தேதி இன்றைக்கி பார்த்தோம்னா ஒரு ஃபோர்த்து டோஸ் இன்றைக்கி போட்டாகணும். சரி அப்படின்ட்டு நான் அங்கேயே கேட்டேன், இந்த மாதிரி நான் இந்தியாவில் எங்கே வேணால் போட்டுக்கலாமான்னு. போட்டுக்கலாம் அப்படின்ட்டாங்க. ஸோ இது பார்த்தோம்னா அங்கே எழுதி வாங்கினது. ஆஹ் இது இது பார்த்தோம்னா இங்கே எழுதி வாங்கினது குஜராத்தில். குஜராத்தில் இருந்து நான் இப்போ ஊசி போட்டுட்டு வந்தேன், அதுக்கு உள்ளது இது. ஸோ நீங்கள் வந்து ரைட் டயத்தில் உங்களுக்கு வந்து மெடிக்கல் இஷ்யூ வேறு ஏதாவது உங்களுக்கு இது இருந்துச்சுனாலும் நீங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போவீங்க நிறைய பேர். ஆனால் நீங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போக முடியல, உங்களுக்கு கவர்மெண்ட் தான் போகணும் அப்படிங்கிற ஒரு சூழ் சூழ்நிலை இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகலாம். எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும் ட்ரீட்மெண்ட்டு. இப்போ நாய் கடிக்கெல்லாம் ஊசியெல்லாம் பார்த்தோம்னா நீங்கள் இந்தியாவில் எந்த இடத்துல வேணால் போட்டுக்கலாம். நாய் கடிக்கோ பூனை கடிக்கோ ரேபிஸ் ஊசி தான் அது, பேசிக்காக ஒரே ஊசி தான் அது. அது நீங்கள் வந்து இந்தியாவில் எங்கே வேணால் போட்டுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா, நீங்கள் ட்ராவல் டயத்தில் உங்களுக்கு யாருக்காவது நாய் கடிச்சாலோ பூனை கடிச்சாலோ எந்த ஒரு பூச்சி கீச்சி ஏதாவது எது கடிச்சாலும் சரி, டக்குன்னு என்ன பண்ணுறீங்கன்னா நியர்பை நியர்பை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் உடனே போயிட்டு அதை காமிச்சு அதுக்கான இன்ஜெக்ஷனை வந்து போட்டுக்கோங்க. நீங்கள் இந்தியாவில் எந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வேணாலும் ரேபிஸ் ஊசி போட்டுக்கலாம், ஓகேங்களா? நான் மேக்ஸிமம் நாய் தான் கடிக்கும் நம்ம ட்ராவல் ட்ராவலரில் நிறைய பேரை. ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த கடிச்சிருச்சு நம்ம ஊரில் போய் போட்டுக்குவோம் அப்படின்னு மட்டும் இருக்காதிங்க. இங்கே அதாவது இந்தியாவுக்குள்ளே நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துலையே நீங்கள் வந்து ஊசி போட்டுக்கலாம். ஸோ இது ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஸோ ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்கும், தெரியாதவங்க இதை தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ லடாக் வீடியோஸ் தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்குது. ஸோ சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye bye.